அனைவருக்கும் வணக்கம். குமரி மாவட்டம் குலசேகரம் அருகே உள்ள கூடைத்தூக்கி நாகப்பள்ளி விலையை சேர்ந்தவர்தான் அஜித்குமார். இவருடைய மனைவிதான் ரமணி, வயது 41. பிஎஸ்சி பிஎட் படித்த இவருக்கு 15 வயதில் ஒரு மகளும் உள்ளார். அஜித்குமார் குலசேகரம் சந்தை சந்திப்பில் நகைக்கடை ஒன்றை நடத்தி வந்த நிலையில் கடந்த 5 ஆண்டுகளுக்கு முன்பு கொரோனா தொற்று ஏற்பட்டு உடல்நலக்குறைவால் இறந்துவிட்டார். இதனைத் தொடர்ந்து ரமணி வீட்டின் அருகில் ஃபேன்சி பொருட்களை விற்பனை செய்யும் சிறிய கடை ஒன்றை நடத்தி வந்தார். இந்த நிலையில்தான் ரமணி நேற்று முன்தினம் காலையில் வீட்டில் விஷம் குடித்து தற்கொலை செய்து கொண்டார். இது பற்றி தகவல் அறிந்த குலசேகரம் போலீசார் ரமணியின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக ஆசாரிப்பள்ளம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் ரமணி சாவதற்கு முன்பு எழுதி வைத்த உருக்கமான கடிதம் ஒன்றும் போலீசாரிடம் சிக்கியது. அந்த கடிதத்தில் பகீர் தகவல்கள் எழுதப்பட்டிருந்தது. அதாவது, கணவர் இறந்த பிறகு அரசு வேலை கேட்டு மாவட்ட கலெக்டர் அலுவலகத்தில் மனு கொடுத்துள்ளேன். அப்போது அந்த மனுவில் இருந்த எனது செல்போன் எண்ணை எடுத்து அங்கு வருவாய் ஆய்வாளராக பணியாற்றி வரும் வெள்ளிச்சந்தை புது மடத்தை சேர்ந்த வேல்முருகன், வயது 37 என்பவர் என்னிடம் அடிக்கடி பேசி பழகி வந்தார். ஒரு கட்டத்தில் தனக்கு திருமணமாகி விவாகரத்து வழக்கு நடைபெற்று வருகிறது எனவும், இந்த வழக்கு முடிவுக்கு வந்ததுமே உன்னை திருமணம் செய்து கொள்கிறேன் எனவும் ஆசை வார்த்தைகளை அள்ளி வீசினார். இதனால் நானும் அவருடன் நெருங்கி பழகவும் ஆரம்பித்தேன். இதனை நான் கண்மூடித்தனமாகவும் நம்பினேன். இந்த நம்பிக்கையால் அவர் என்னிடம் கேட்ட நகை மற்றும் பணத்தையும் நான் கொடுத்தேன். ஆனால் அவரோ எனக்கு தெரியாமலேயே கடந்த மே மாதம் வேறு ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொண்டார். இது பற்றி கேட்டதால் அவர் மற்றும் அவருடைய உறவினர்கள், அதாவது அவருடைய மாமனார் மாமியார் என்னை தகாத வார்த்தைகள் பேசி கொலை மிரட்டலும் விடுத்தனர். இதனால் தற்கொலை முடிவை நான் எடுக்கிறேன் என அந்த கடிதத்தில் அவர் எழுதியும் இருந்தார். இது குறித்து ரமணியின் தந்தையான ஜார்ஜ் குலசேகரம் போலீஸ் நிலையத்தில் புகாரும் கொடுத்தார். அந்த புகாரில் ரமணியின் சாவுக்கு வேல்முருகன் மற்றும் அவரது உறவினர்கள் 2 பேர் காரணம் என்றும் குறிப்பிட்டிருந்தார். அந்த புகாரின் அடிப்படையில் வேல்முருகன் உட்பட 3 பேர் மீது சப் இன்ஸ்பெக்டரான சரவணகுமார் வழக்கு பதிவு செய்தார். இந்த நிலையில்தான் ரமணியின் சாவுக்கு காரணமான வேல்முருகனையும் கைது செய்யாவிட்டால் பிணத்தை பெற்றுக்கொள்ள மாட்டோம் என உறவினர்கள் கூறி வந்தனர். இதற்கிடையே வேல்முருகனை போலீசார் நேற்று முன்தினம் இரவு பிடித்து குலசேகரம் போலீஸ் நிலையத்திற்கு கொண்டு வந்து விசாரணை நடத்தி வந்தனர். விசாரணையில் அவர் ரமணியிடம் பழகியதை ஒப்புக்கொண்டதாக கூறப்படுகிறது. தொடர்ந்து வருவாய் ஆய்வாளர் வேல்முருகனை போலீசார் கைது செய்தனர். பின்னர் நேற்று மாலையில் நாகர்கோயில் கோர்ட்டில் ஆஜர்படுத்தினர். இந்த நிலையில்தான் நேற்று பிற்பகலில் ஆசாரிப்பள்ளம் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் ரமணியின் உடலானது பிரேத பரிசோதனை செய்யப்பட்டு உறவினரிடமும் ஒப்படைக்கப்பட்டது. இதனிடையே ரமணி தற்கொலை செய்வதற்கு முன்பு எழுதியதாக கூறப்படும் 6 பக்க உருக்கமான கடிதத்தை போலீசார் கைப்பற்றியிருந்தனர். அந்த கடிதம் தொடர்பாக போலீசாருக்கு சில சந்தேகங்களும் எழுந்துள்ளது. இதனால் அந்த கடிதம் தடய அறிவியல் துறையினரின் ஆய்வுக்கு உட்படுத்தப்படும் எனவும் போலீசார்கள் தெரிவித்துள்ளனர்.
கணவனை இழந்த பெண்கள் சிலரை சில ஆண்கள் ஆறுதல் கூறுவதாக கூறி பழகுகிறார்கள். அவர்களுக்கு வேண்டிய சிறு சிறு உதவிகளையும் செய்கிறார்கள். அப்படி உதவி செய்யும் ஆண்களிடம் பழக்கமாகும் சில பெண்கள் படிப்படியாக அவர்களின் வலையிலேயே விழுந்து விடுகிறார்கள். ஒரு கட்டத்தில் அவருக்கு திருமணமான விஷயம் தெரிய வரும்போது ஏமாறுகிறார்கள். அதே போலதான் திருமணமாகாத நபராக இருந்தால் திருமண ஆசை காட்டி ஏமாற்றுவது நடக்கிறது. அதிலும் சில பெண்களும் ஏமாறுகிறார்கள். அப்படிதான் கன்னியாகுமரியிலும் நடந்துள்ளது. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.